இன்றைய ஜெபம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி. சுகத்தை தருபவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. என் பலவீனங்களை நீக்கி என்னை பலத்தினால் இடைக்கட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று நீர் சொன்ன வார்த்தையின்படியே தேவன் தாமே இன்று வியாதியாக இருக்கிற என்னை கண்ணோக்கி பாரும். என் வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் தகப்பனே. நீர் சிலுவையில் என்னுடைய பாவங்களையும் நோய்களையும் சாபங்களையும் சுமந்து தீர்த்தீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. இப்பொழுது நான் ஜெபிக்கின்ற வேளையில் உம்முடைய தழும்புள்ள கரங்களால் என்னை தொட்டு சுகப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய சுகமளிக்கும் வல்லமையினாலும் உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினாலும் செயலிழந்து போன என்னுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் உயிர் பெற செய்து செயல்பட கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பரிசுத்த ரத்தம் என்னுடைய ஒவ்வொரு உறுப்புகளிலும் பாய்ந்து சென்று சுத்திகரிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். பரம வைத்தியரே, எசேக்கியாவின் ஆயுசு நாட்களில் 15 வருடங்களை கூட்டி கொடுத்தீரே, இன்று எனக்கும் என் வியாதிகளிலிருந்து விடுதலை தந்து என் ஆயுசு நாட்களை கூட்டி தாரும் தகப்பனே. என் சுகவீனங்களை நீக்கி என்னை ரட்சித்து விடுவித்து உயிருள்ள சாட்சியாக அநேகருக்கு முன்பாக என்னை நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நீர் மரித்தோரையும் எழச் செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன், அநேகருடைய வியாதிகளை குணமாக்கிய வைத்தியவர் நீர் தகப்பனே. இன்று நீங்க என்னையும் குணமாக்கி ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நான் எத்தனையோ வைத்தியர்களை பார்த்தும் பணம் செலவழித்தும் வைத்தியர்களாலும் மனிதர்களாலும் கைவிடப்பட்டு இனி நான் வாழ மாட்டேன் என்று என் நாட்களை குறித்து என்னை கைவிட்டு சென்று விட்டார்கள் அப்பா. இன்று அநேகரால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்னால் இனி ஒன்றும் முடியாது என்ற நிலையில் உம்மையே நம்பி உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிற என்னை கண்ணோக்கி பாரும் தகப்பனே. பிசாசானவனுக்கு என் மீது கை போட அதிகாரம் இல்லை அப்பா. நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டேன். இனி எந்த ஒரு பிசாசுகளுக்கும் அசுத்த ஆவிகளுக்கும் என் மீது கை போட அதிகாரம் இல்லை என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விசுவாசித்து ஜெபிக்கிறேன் அப்பா. எனக்கு வியாதியை கொண்டு வருகிற, பலவீனங்களை கொண்டு வருகிற எல்லாவித பிசாசுகளின் அசுத்த கிரியைகளையும் தந்திரங்களையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையினால் கட்டி கடிந்து அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய தழும்புள்ள கரங்களால் என்னை தொடும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. என் வியாதி படுக்கையிலிருந்து எனக்கு விடுதலை தரும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. கழுகுக்கு சமானமாய் திரும்ப என்னுடைய வயதை வால வயது போலாக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா.
இப்பொழுது நான் ஜெபிக்கின்ற வேளையில் நீர் எனக்கு சுகத்தை தந்ததற்காக ஸ்தோத்திரம். என் வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. என்னுடைய இந்த தீரா வியாதியிலிருந்து விடுதலை தந்த என் ஜீவனுள்ள தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறேன் அப்பா. இதுவரை என்னை உயிரோடு காத்த தேவன் இனிவரும் நாட்களிலும் நீர் எனக்கு ஜீவன் பலன் சுகம் தந்து காத்து வழிநடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.